அடிமை புத்தியுள்ள எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏமாந்து போகின்ற ஒரு ஏமாளி, எந்த நேரமும் கால்களை தேடிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருத்தருக்கு பல்பு கொடுத்து கல்தா கொடுத்து கட்சியை விட்டு விரட்டுறாரு. உன் பசங்க ரெண்டு பேர்த்தையும் தயவு செஞ்சு bjp யில சேர்த்து விட்டுரு, உனக்கு ஆளுநர் பதவி கொடுக்கணும் அல்ல, நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, ஆஹ் நீயா வந்துட்டு அரசியல்ல இருந்துட்டு விலகிறதா உனக்கு நல்லது, உனக்கு வந்து ஆளுநர் பதவியை கொடுத்து கௌரவமா ஏதாவது ஒரு மாநிலத்துல போட்டு வச்சு உனக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்றோம். இந்த சசிகலா உள்ளிட்ட இந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல வெறும் வாய்ச்சாவோட விட்டுட்டு இருக்கிறேன், இவனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. கட்சியை வச்சுக்கிட்டு இவன் தான் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தி இவன் தான் இவன் குடும்பத்தோட பொருளாதாரத்தை வளர்த்துக்கிட்டான், நல்ல சொத்து சேர்த்துக்கிட்டு. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தமிழ்நாட்டு அரசியல்ல அரசியல் அனாதையாக செல்லா காசா கிட்டத்தட்ட ஆகி போயிருக்கிறாரு நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு o pannerselvam அவர்கள். பாஜகவை நம்பி போனா என்ன ஆகுன்றதுக்கு மிக சிறந்த உதாரணம் தமிழ்நாட்டுல யாருனாக்கா நம்மளுடைய o pannerselvam அவர்களை தான் சொல்ல முடியும். அதாவது அரசியல்ல வந்துட்டு விசுவாசம் முக்கியமோ இல்லையோ, சாதுரியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த சாதுரியமான அரசியல் செய்வதற்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொஞ்சமும் வந்துட்டு திறமை இல்லை அப்படின்றதோ, இல்லைன்னா அடிமை புத்தியுள்ள எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏமாந்து போகின்ற ஒரு ஏமாளி o pannerselvam வந்து பாத்தீங்கன்னாக்கா விசுவாசியாக இருப்பதற்கு லாய்க்கே தவிர ஒரு சாதுரியமான தலைவராக இருப்பதற்கு லாய்க்கல்ல அப்படின்றது வெளிப்படையாக இப்பொழுது தெரிஞ்சிருக்குது. ஒரு அடிமை புத்தியுள்ள எந்த நேரமும் கால்களை தேடிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருத்தருக்கு பல்பு கொடுத்து கல்தா கொடுத்து கட்சியை விட்டு விரட்டுறாரு அப்படின்னாக்கா அதை கூட சமாளிச்சு தைரியமும் திராணியும் இல்லாத இந்த o pannerselvam அரசியலுக்கு எப்படி லாய்க்கா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அரசு விமர்சகர்கள் தொடர்ந்து கேள்விகளை வந்து வச்சிட்டு இருந்த ஒரு இந்த சூழலை தான் o pannerselvam வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு ஒரு தனி கட்சி தொடங்கலாமா அப்படின்ற ஒரு மூடுக்கு போயிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா அவருக்கிட்டையும் மனோஜ் பாண்டியன்கிட்டையும் வைத்தியலிங்கம் போன்றவர்கள்ட்ட இரண்டு நாளைக்கு முதல் சென்னையில போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஏதோ எம்ஜிஆரையே அவர் தான் அரசியல் ஜெயிக்க வைத்தது போல வந்துட்டு பில்டப் பண்ணி கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு பண்ரு இன்னையோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் டோட்டலா மாறி இருக்கிறதுனால பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களுக்கு எல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து புரியாது. இன்னைக்கு இந்திய அரசியலுடைய சூழல் வேறா இருக்குது, தமிழ்நாட்டு அரசியலுடைய சூழல் வந்துட்டு வேறா இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல்ல இப்பொழுது அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கொள்கை போட்டி கிடையாது, கொள்கை சண்டை கிடையாது, இரண்டு சித்தாந்தத்துக்குள்ள வந்துட்டு சண்டைகள் நடந்துட்டு இருக்குது. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கெல்லாம் புரிய போறது கிடையாது. மனோஜ் பாண்டியன் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட அளவுக்கு உளரக்கூடிய நபர். அந்த மாதிரி மனோஜ் பாண்டியன் போன்ற நபர்கள்ட்ட எல்லாம் போயிட்டு o pannerselvam தனி கட்சி தொடங்குவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியது. இதெல்லாம் வந்துட்டு வெளிப்படையா சொன்னாக்கா அவருடைய அரசியல்ல வந்துட்டு டோட்டலாவே அவர் மனநிலையால் பாதிக்கப்பட்டு போய் இம்பேலன்ஸ்டா இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு விரக்தி அடைந்துட்டாரு அப்படின்னு தான் சொன்னீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திரு ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு இதே மாதிரியான மனநிலையில வந்து வந்திருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா எப்படியும் வந்துட்டு பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு வராது, அதனால பாஜக வந்து தனக்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அப்பொழுதே வந்துட்டு இந்த தனி கட்சி குறித்து, ஏன்னா டிடிவி தினகரன் தனி கட்சி தொடங்கிட்டு போனதுக்கு அப்புறமேட்டு இப்பொழுது பாஜக கூட்டணி ஓரளவுக்கு ஒரு பத்து சதவீதம் மரியாதையை வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆனா நாம வந்துட்டு அதிமுகவுடைய இருந்து கொண்டு பாஜகவுக்கு பாஜக அதிமுகவுடைய ஒட்டுண்ணியாக வந்து வந்ததுனாக்கா அந்த பாஜகவுக்கு நாம ஒட்டுண்ணியா இருக்கிறோமே, பாஜகவுக்கு ஒட்டுண்ணியாகிவிட்ட இந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வேற வந்து அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது போது எப்படியாவது ஒரு தனி கட்சியை வந்து தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது ஆலோசனை பண்ணாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா bjp தரப்பு வந்து ஃபண்டிங் கொடுப்பாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு தேடி போறதுக்கு கிளம்பு, ஏன்னா கட்சி தொடர்ந்து ஃபண்டிங் கண்டிப்பா தேவை. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் அவர்களை bjp தரப்புட்டு எனக்கு ஃபண்டிங் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நான் தனி கட்சி தொடங்கி ஏதாவது பெரிய அரசியல் புரட்சி பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே bjp தரப்பு வந்து வெளிப்படையா சொல்லிட்டாங்க, உன் பசங்க ரெண்டு பேர்த்தையும் தயவு செஞ்சு bjp யில சேர்த்து விட்டுரு, உனக்கு ஆளுநர் பதவியை கொடுக்குறோம், நீ எல்லாம் தனி கட்சி தொடங்கி இனிமே தலைவராகிறது நீ தலைவன்றதுக்கு லாய்க்கல்ல, நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு அரசியலை விட்டு ஆஹ் ஒதுங்கி போயிடு, அரசியல தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரும்போது அரசியலை விட்டு விலகி போயிடு, ஆஹ் நீயா வந்துட்டு அரசியல்ல இருந்துட்டு விலகிறதா உனக்கு நல்லது, உனக்கு வந்து ஆளுநர் பதவியை கொடுத்து கௌரவமா ஏதாவது ஒரு மாநிலத்துல போட்டு வச்சு உனக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்றோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ தனி கட்சி தொடங்குறதுல உனக்கு ஃபண்டிங் நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கோம். உன் பசங்கள்ல ரெண்டு பசங்க bjp யில சேர்ந்துட்டானுங்க அப்படின்னாக்கா ஒரு பையனுக்கு நிச்சயமா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு எம்பி பதவியை கொடுத்து கண்டிப்பாக ஒரு இணையமைச்சர் பதவியை கொடுத்துறோம், இன்னொரு பையனுக்கு மாநில அளவுல அவனுக்கு வந்து கட்சியில வந்துட்டு முக்கியமான பொறுப்பு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் எப்படி பாஜகவுடைய மனநிலை மாறும், நமக்கு வந்துட்டு எப்படியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கான மரியாதை வந்து மீண்டும் பாஜக வந்து கிடைக்க பெறும். குறிப்பாக அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் லவடாய் வந்துட்டு அதிகமா இருந்த காலகட்டம் என்பதனால நிச்சயமாக அதிமுக இனிமே பாஜகவோட கூட்டணி சேராது, அதனால தனக்கு தனக்கான மரியாதை வந்துட்டு மீண்டும் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனா டிடிவிக்கு இருந்த மரியாதை கூட அப்பொழுது ஓ பன்னீர்செல்வத்துக்கு இல்லாம போயிடுச்சு. அதோட முக்கியம் என்னன்னாக்கா ஆந்திராவில சந்திரபாபு அவர்கள் முதல்வராக பதவியேற்ற போது ஓ பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னுக்கும் பின் தள்ளப்பட்டு கூட்டத்தோடு கூட்டமா மேடையில இருக்கக்கூடிய சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ள விசுவாசத்துக்கு பேர் போனவர் அப்படின்னு சொன்னாலும் பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு வந்துட்டு ஒரு மரியாதை இருந்தது. கிட்டத்தட்ட தர்ம யுத்தத்தின் போது பாத்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வத்தின் மீது ஏகப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை எதிர்த்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த சசிகலா உள்ளிட்ட இந்த மன்னார்குடி மாஃபியா கும்பலை எதிர்த்து ஒருத்தர் நிக்கணும், அது சாதாரண விஷயம் இல்ல, அதே ஒருத்தன் எதிர்த்து துணிஞ்சு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு ஓபிஎஸ்க்கு இருந்தது. ஆனா அந்த இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தன்னுடைய சுயநலத்துக்காக பச்சோந்தித்தனமாக மாறிக்கொண்டு தொடர்ந்து ஓபிஎஸ் வந்துட்டு கொள்கை இது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியோட திரும்ப சேர்ந்து கொண்டு கட்சியை வந்துட்டு ஒருங்கிணைச்சு இது பண்ண, அதுக்கப்புறம் அந்த ஒரே பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வேற வழி இல்லாம கட்சியை விட்டு அவரு ஓரங்கட்டப்பட்டாரு. கட்சியை விட்டு விலைக்கு தூக்கி விட்டுட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் சூழல் இருக்கும் போத இங்க வந்துட்டு இப்ப எடப்ப ஓ பன்னீர்செல்வத்தை இது பண்ண முடியல. அதிமுக கூட்டணிக்கும் எடப்பாடி பழனிசாமி வரமாட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணிக்கு வான்னு சொல்லி bjp நிர்பந்திக்காது, ஏன்னா அண்ணாமலை விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. திடீர்னு எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி வீட்டுக்கு ஐடி ரெய்டு இடி ரெய்டை விட்டு அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிய கார் மாறி கார் மாறி டெல்லிக்கு வர வச்சு கூட்டணியை வந்துட்டு உறுதி செஞ்சாரு. எடப்பாடி பழனிசாமியும் பாத்தீங்கன்னாக்கா கூட்டணிக்கு எங்களுக்கு எல்லாம் ரெடி ரெடி தாங்க, நீங்க சொன்னா நாங்க ஒத்துக்கோன்னு சரண்டர் ஆனதோடு, ஏன்னா எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, நாங்க எங்க எங்க எங்களையே மட்டும் இல்ல எங்க கட்சியையும் அடமானம் வைக்கிறோம், ஓகேங்களா? ஜெயிச்சாக்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உங்களுக்கு எழுதி கொடுத்து அதையும் அடமானம் வச்சிடறோம், தயவு செஞ்சு அண்ணாமலையை மட்டும் கட்சி தலைவர் பதவி வந்து தூக்குங்கனாங்க. அந்த ஒரு கோரிக்கையை அவங்களும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை எல்லா பக்கமும் வெறும் வாய்ச்சாவடாதான் விட்டுட்டு இருக்கிறேன், இவனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, வள கட்சி வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னா கட்சியில எங்க வளர்ந்தது, கட்சியை வச்சுக்கிட்டு இவன் தான் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடத்தி இவன் தான் இவன் குடும்பத்தோட பொருளாதாரத்தை வளர்த்துக்கிட்டான், நல்லா சொத்து சேர்த்துக்கிட்டான், அதனால வந்து பாத்தீங்கன்னா இவனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு அண்ணாமலை தூக்கி குப்பையில போட்டுவிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி இருந்துச்சு. இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு அப்புறமேட்டு தான் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. நாளை ஒருவேளை வந்துட்டு கூட்டணி இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டு தொகுதி பங்கீட்டெல்லாம் முடிந்த பிறகு தனக்கான மரியாதை வந்துட்டு அந்த மேடைகள்ல கிடைக்குமா? ஏன்னா நிச்சயமாக வெளிப்பட சொன்னாங்க பாஜக அந்த மேடையில பெரும்பங்கு வகிக்கிறதுனாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அது ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்துட்டு ஓபிஎஸ் எப்படி அந்த மேடையில உட்காருவாரு? ஆஹ் சந்திரபாபு அவர்களுக்கு உடைய நிழல் வந்துட்டு எப்படி மூலையில உட்கார பின்னாடி மூலையில உட்கார வைக்கப்பட்ட அந்த மாதிரிதான் இந்த மேடையிலையும் தமிழ்நாட்டுக்குள்ள தான் உட்கார வைக்கப்படுமோ அப்படின்ற பயத்துலதான் ஓ பன்னீர்செல்வம் இப்பொழுது வந்துட்டு இந்த தனிக்கட்சி மோட வந்து தொடங்கி இருக்கிறாரு. ஆனா எல்லாரும் வந்துட்டு வெளிப்படையா என்னன்னாக்கா பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவற்றை ஒரு ஐடியா கேட்டாக்கா நிச்சயம் நீங்க தொடங்க உங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லிதான் சொல்லியிருப்பாங்க.
ஆனா வெளிப்படையா என்னன்னாக்கா அவர் இன்னும் சில பேர்த்துக்கிட்டே சில பத்திரிகையாளர் அவருக்கு ஒரு தொடர்பான பத்திரிகையாளர் கேட்டபோது எல்லாரும் அட்வைஸ் பண்ற, தயவு செஞ்சு நீங்க அரசியலை விட்டு விலகிடுங்க, உங்களுக்கு அரசியல் இனிமே செட்டுப்படாது, அதனால பார்த்தா நீங்க விலகிட்டு கம்முன்னு உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க, அரசியலுக்கு ஓய்வு கொடுத்துட்டு நீங்க வந்து பாருங்க, நீங்க bjp நம்பி போனது மிகப்பெரிய தப்பு அப்படின்றத சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் o pannerselvam என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னமும் மதில் மேல் குதிரை போலதான் இருந்துட்டு இருக்கிறதுனால என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர். இன்னமும் மதில் மேல் பூனை போலதான் அவர் இருக்கிறதுனால என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.